வாழ்த்தி மகிழ்வோம். இன்று நாம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித இனம் எவ்வாறு இந்த கல் பயன்படுத்தி கல்லின் மூலம் விளக்கம் பெறும் ஒரு காலமாக கருதக்கூடிய கருத்துக்களை பார்ப்போம். ஒரு முழுமை பெறும் சமுதாயம் எவ்வாறு அமையும் என்பதற்குண்டான ஒரு அடித்தளமாக இந்த காலகட்டத்தினை நாம் கூறலாம். அதனுடைய பதிவாக நாம் எங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பதிவு ஒரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம் அறிவுசார் நிலை எவ்வாறு மாறுகிறது என்பதற்குண்டான ஒரு அடித்தட்டு கருத்தாக நாம் இந்த காலகட்டத்தினை கருதலாம். இவ்வாறு நாம் ஒரு ஒவ்வொரு காலமும் இந்த கற்காலம், கல்லில் விளக்கம் பெற்ற அந்த கற்காலம், கல்வியில் நாம் இன்று அந்த கல்லில் விளக்கம் பெறும் அந்த கல்வி கருத்தாக கருவிகளாக பயன்படுத்துகிற காலமாக தொடர்ந்து ஒரு ஒரு ஈர்ப்பு நிலை நமது பகுதியில் என்றும் மனித இனம் வாழும் பகுதியில் அறிவுசார் நிலையில் விளக்கம் பெற்று இருப்பது ஒரு ஒரு அறிவு நிறைவு தன்மையை நோக்கி முழுமையை நோக்கி செல்லும் ஒரு அவரவர்களின் வாழ்க்கை பயணமாக ஒரு வாய்ப்பாக நாம் கருதக்கூடிய நிலை. அவை உணவு உண்ணப்படும் அந்த ஒவ்வொருவரும் உணவு உண்ணப்படும் தொகையில் கணம் திரண்டு நமது உடற்பாகம் மெய்யியல் எவ்வாறு நொடிப்பொழுதும் குணமாக நலமாக மாறும் அந்த நிலை நிலை நாணயமாக அந்த கருத்துக்களை நாணயமாக அறநெறி சார்ந்து அந்த ஐம்புலன்களில் விளங்கக்கூடிய ஒரு தன்மை தொடர்ந்து நிலைத்து நிலைத்து பெற்று நிலைக்க பெற்று அவை நிலைவா நிறைவான நிலையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதன் மனித நிறைவான நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மெய் இயல்பாக நாம் கருதக்கூடிய அந்த இயற்கை ஆற்றலை நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடர்ந்து அறிவது ஒரு சிறு துளியேனும் மனித இனம் அறிவுசார் நிலையில் இந்த மூன்று லட்சம் ஆண்டுகளாக தொடர்ந்து அறிந்து கொள்ளும் நிலை ஒரு காலகட்டத்தில் மாறக்கூடியது. அந்த மாறும் நிலை எவ்வாறு இந்த புவித்தட்டு ஒன்றாக இருந்த புவித்தட்டு மாறி பிரிந்து கண்டம் துண்டமாக மாறும் நிலையை ஒரு வரைபடமாக ஒரு வரைபடத்தில் விரிவாக்கமாக அடித்தட்டு எவ்வாறு விரிந்து பிரிந்து இந்த தென்னாப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா பகுதிகள், தென் அமெரிக்கா ஆப்பிரிக்கா பகுதிகள் எவ்வாறு விரிவடைந்து இந்தியா போன்ற நாடுகள் எவ்வாறு ஆஸ்திரேலியாவிலிருந்து பிரிந்து இமயமலை நோக்கி செல்லும் இந்த பகுதி, தற்காலகட்டத்தில் ஏற்படும் இந்த புவி அடி சரிவு, புவி அடி நகர்தல், இவையெல்லாம் இந்த நீரோட்டமாக ரெண்டு பகுதி இருந்த போதும் ஒரு பகுதி நிலப்பகுதியாக இருந்த போதும் எல்லாம் நாம் தொடர்ந்து நாம் படித்து அறிந்து கொண்டிருக்கும். அந்த அறிவுசார் நிலை என்றும் நிலைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தாக்கத்தில் ஒவ்வொரு பேரண்ட வெடிப்பிலிருந்து தொடர்ந்து இந்த பிரிவு ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு இன்று காண உள்ளோம். இவை நடுநிலை கற்காலம் என்றும் அழைக்கப்படும். இவ்வாறு புவிசார் நிலை, இந்த பிரிவு நிலையெல்லாம், இந்த அடித்தட்டு நகர்வு நிலை, இதை பார்த்தோம் என்றால் தெரியும். இந்த பகுதி எல்லாம் அந்த ஒன்றாக இருந்த புவி சேர்ந்து நகரும் சூழ்நிலையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியா போன்ற பகுதியில் அங்கிருந்து ஒரு அந்த நில அடி நகர்வு சரிவு எவ்வாறு இமயமலை தோற்றம், ஆஸ்திரேலியாவிலிருந்து பிரிந்த ஒரு அந்த அடித்தட்டு நகர்வு, இவையெல்லாம் ஒரு நமக்கு ஒரு தெளிவாக ஒரு பார்வையை இன்று நாம் காணக்கூடிய நிலையில் இந்த கல்லில் விளக்கமாக கருவியில் கல்வியில் மூலம் பிற்காலத்தில் கருவிகளை பயன்படுத்தி எவ்வாறு ஒவ்வொரு தொழில்நுட்பம் வளர்ச்சி, இன்று இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்குண்டான அடித்தட்டு நகர்வு ஒரு செயற்கைக்கோள் மூலமும் நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ளும் நிலை இன்று மிகவும் துல்லியமாக கருதக்கூடிய நிலையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த நடுநிலை கற்காலம் முன்பு வரை நீடித்த இந்த காலகட்டத்தில் மனித அறிவுசார் எழுச்சியும் முந்தைய காலகட்டம் ஒப்பிடும்போது இந்த மேம்பட்ட கல் கருவி தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியையும் கண்டறிந்ததை காணலாம். இந்த கல்லை வைத்து பயன்படுத்தி, கல்லினை பயன்படுத்தி அதன் மூலம் ஒரு தொழில் முன்னேற்றம் அடைவதற்குண்டான ஒரு நிகழ்வினையும் தொடர்ந்து அந்த ஆசியா போன்ற பகுதிகள் ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிந்து ஆசியா உள்பட பல்வேறு நில பிற நிலப்பகுதிகள் பரவலை மனித பரவல்களின் சான்றுகளாக நாம் கருதலாம். லெவலோவியஸ் என்ற தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த கற்கால நடுநிலை கற்காலம் தொடர்புடையதாக அந்த கூர்மையாக கணிக்கக்கூடிய அந்த கல்லினை செதுக்கி கூராக பயன்படுத்தும் நிலையெல்லாம் பல்வேறு பணிகளுக்கு பரந்த அளவி அளவிலான கருவிகளை பயன்படுத்தியுள்ளனர் என்பதற்குண்டான சான்றுகளாக பல்வேறு நிலைக்குழுக்கள் உருவாகி அந்தந்த வேளையில் ஐரோப்பா ஐரோப்பாவிலிருந்தும் ஆசியாவிலிருந்தும் சில பகுதியிலிருந்தும் இந்த ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே அறிவுசார் நிலையில் நிமிர்ந்து நின்று ஒரு முழுமையாக செய்யக்கூடிய நிலை சான்றுகளாக கிடைத்த இந்த தென்னாப்பிரிக்காவில் கலகரியில் உள்ள காமோகோனா என்ற ஹில் நார்த் ராசியல்டி ஆராய்ச்சியாளர்கள் அந்த பழமையான கால்சைட் படிகங்கள் மற்றும் தீக்கோழி முட்டை ஓடு ஆகியவற்றையும் கண்டறிந்துள்ளனர். இந்த வெட்டப்பட்ட விலங்கு எலும்புகள் மற்றும் பல பிற கலைப்பொருள்களின் படிகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் ஈரப்பதமாக இவ்விடத்தில் காணப்பட்டதாக தரவுகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த கலாச்சார புதுமை கடலோர பகுதியை மட்டுமே மையமாக கொண்டிருந்தது ஒவ்வொரு காலகட்டத்தில். இன்று நாம் அந்த ஆற்று படுகையில் ஆற்றுப்படுகை ஓரத்தில் அந்த குடியிருக்கும் நிலையெல்லாம் அதனுடைய தொடர் விரிவாக்கமாக அந்த கடலோர பகுதியிலும் ஒரு காலகட்டத்தில் இருந்துள்ளனர் என்பதற்கு சான்றுகள் பல்வேறு சான்றுகள் கூறுகின்றன. காமோகன நாட் வாசல் அகழ்வாய்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஆண்டுகள் முன்பு இருபத்தி ரெண்டு வெள்ளை கால்சைட் படிவங்களும் மற்றும் தீக்கோழி முட்டைகள் இருந்தது ஆக பகிர்கின்றன. இந்த காலகட்டத்தில் இந்த கண்டுபிடிப்பு விலங்கு எலும்புகள் மற்றும் தீக்கோழி முட்டை ஓடுகள் தொடர்ந்து அந்த கண்டுபிடிக்கும் நிலையில் நாம் அறிந்து கொண்டோம் என்றால் தற்காலத்தில் இப்பொழுது அந்த பராமரிக்கும் சூழலும் அதை அதை நிர்வகிக்கும் சூழலும் கால கணிப்பாக அந்த ஒவ்வொரு நாளும் இன்று அந்த செயற்கைக்கோள் மூலம் துல்லியமாக அந்த நகர்வுகளையும் கணிக்கக்கூடிய நிலையில் நாம் இருக்க வேண்டும் என வலியுறுத்தி ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள நிலையினை கூறி இந்த ஒரு நொடிப்பா முழுமை என்ற பாடலை தங்களிடம் பகிர்ந்து கொண்டு இந்த இந்த நிகழ்வினை நிறைவு செய்கிறோம். ஹரி ஒரு நொடிப்பா முழுமை, ஒரு முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் கட்டுரையில் உள்ளது என்பதனை இந்த கட்டுரையாக தெரிவிக்கக்கூடிய இந்த பல்வேறு நிலை அறிவு நிறைவு வாய்ப்பில் முழுமை மாறி வழங்குவது முதுமை தரும். மூத்தோர் சொல் கேளீர் என்று சொல்லும் அந்த பழக்க வழக்கம் ஓர் ஈர்ப்பு ஓர்ப்பு ஓர் அறிவு நிறை. இந்த ஓர்ப்பு ஓர் அறிவு நிறை ஈர்ப்பு நிறைவேறும் வாய்ப்பு. இந்த புவி ஈர்ப்பினால்தான் புவி சுழல்கிறது என்பதை தட்டையாக இருந்த ஒரு காலகட்டத்தில் புவி ஈர்ப்பினால்தான் அந்த நிறைவு பெறும் வாய்ப்பு இன்று பல்வேறு நிலைகளில் மாறும் அந்த சூழலெல்லாம் ஓர்ப்பு ஒரு அறிவு நிறையாக நாம் கருத வேண்டும். வார்ப்பு வடிவமைப்பு முறை கார்ப்பு சுவையில் கார உணவு. இந்த கார்ப்பு என்ற அந்த சொல்லமைப்பிலேயே ஓர்ப்பு ஈர்ப்பு வார்ப்பு கார்ப்பு என்று அந்த சொல்லமைப்பிலேயே இந்த ஒரு நொடி முழுமையாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஓர்ப்பு ஓர் அறிவு நிறை ஈர்ப்பு நிறைவு பெறும் வாய்ப்பு வார்ப்பு வடிவ அமைப்பு முறை கார்ப்பு சுவையில் கார உணவு. உணவு உண்ணப்படும் வினைத்தொகை அவ்வாறு உள்ளே உள்ளே செல்லும் அந்த வினைத்தொகை கணம் திரண்டோர் நொடிப்பொழுதும் குணம் நலமாய் மேன்மைகள் தங்கும்.
கணம் திரண்டு ஓர் நொடி பொழுதும், ஒவ்வொரு நொடி பொழுதும் திரண்டு ஓர் நொடி பொழுதும் குணம் நலமாய் மேன்மையில் தங்கும். ஒவ்வொரு அந்த இந்த ரைபோசோம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியெல்லாம் அந்த ஜீன் என்று சொல்லக்கூடிய அந்த தாயனை ஆரணை என்று சொல்லக்கூடிய அந்த இறப்பையில் சென்று அந்த ரைபோசோம் என்று அந்த ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த பகுதி நமது ஒவ்வொரு உடல் பாகத்திற்கும் சென்று கிட்டத்தட்ட அவை மேன்மையாக தங்கக்கூடிய அந்த திசு திறனாக சுற்றும் அந்த திசு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த மனித வடிவு முறையிலும் மாறியுள்ளது என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அவை நமது முழுமையான அந்த அறிவு திறன் ஒரு சில காலகட்டத்தில் எவ்வாறு தொடர்ந்து நிலை பெற்றுள்ளது, இன்னும் பல்வேறு காலகட்டங்களை கடக்க வேண்டியுள்ளது என்பதனை நாம் ஒரு சிறு துளியாக அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு அறிந்து கொள்வது நமக்கு ஒரு சிறந்த ஒரு நல்ல முறையை தரும். அது நாணயம் மாற்று முறை ஐம்புலனில் இன்று நாணயம் என்று சொல்லக்கூடிய அந்த சொல் நமக்கு நாணயமாக மாற்று முறை ஐம்புலனில் அடங்கும். அந்த ஐம்புலனில் அடங்கு அடங்குவது நமது அறிவுசார் நிலைக்கு ஒரு சான்றாக கருதலாம். இவையெல்லாம் ஒரு முழுமை பெற்று வழங்கக்கூடிய ஒரு நிலை என கூறி அடங்குதல், உட்சுழற்சி, உட்சுருள்வு, உட்புதி உட்பிதுக்கம், கடந்து செல்லும் செயல்திறன். ஒவ்வொரு உறுப்புகளாக அந்த கருவிலிருந்து ஒவ்வொரு உறுப்புகளாக உட்சுழற்சி, உட்சுருள்வு, உட்பிதுக்கம், கடந்து செல்லும் செயல்திறன், உடனுக்குடன் செரித்து செல்லிடை நுணுக்கம், அடம்பிடித்து உண்ணும் பொருள் மெய்யியல். இவ்வாறு நாம் அந்த ஒவ்வொரு உண்ணும் பொருளும் செல்லிடை நுணுக்கமாக சென்று அவை இயல்பாக அந்த நேர்மையாக நுண்மையின் கூர்மையாக ஒவ்வொரு அந்த ஆரணைக்கும் தாயனை தாயனை பகுதிகள் செல்லும் அந்த ஆயக்கலைகள் எல்லாம் நாம் நமக்கு ஒரு அறிவை முழுமை நோக்கி செல்லும் ஒரு அறிவாக, இலக்கை நோக்கி செல்லும் இலக்கணமாகவும் மொழியியல் வில் நாம் இயல் இசை படம் பிடித்து இயற்பியல் இயற்கை ஆற்றலில் அறிவோம் என கூறி இந்த ஒரு நொடிப்பா முழுமை என்ற பாடலை மீண்டும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு இந்த பகுதியை நிறைவு செய்கிறோம். ஒரு நொடிப்பா முழுமை. அறிவு நிறைவு வாய்ப்புள் முழுமை மாறி வழங்குவது முதுமை. ஓர்ப்பு ஓர் அறிவு நிறை ஈர்ப்பு நிறைவு பெறும் வாய்ப்பு வார்ப்பு வடிவமைப்பு முறை கார்ப்பு சுவையில் கார உணவு உணவு உண்ணப்படும் வினைத்தொகை கணம் திரண்டோ நொடிப்பொழுதும் குணம் நலமாய் மேன்மையில் தங்கும். நாணயம் மாற்று முறை ஐம்புலனில் அடங்கும் அடங்குதல் உட்சுழற்சி உட்சுருள் உட்பிதுக்கம் கடந்து செல்லும் செயல்திறன் உடனுக்குடன் செரித்து செல்லிடை நுணுக்கம் அடம்பிடித்து உண்ணும் பொருள் மெய் இயல்பு இயல்பு.
நேர்மை, உண்மையின் கூர்மை, ஆயக்கலைகள் எழுதும் இலக்கணம், இயல் இசை படம் பிடிக்கும் இயற்பியல், இயற்கை ஆற்றலில் அறிவோம் என கூறி இந்த ஒரு லட்சத்து ஐந்தாம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு இருந்தது என்ற சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் ஆங்கிலத்தில் எழுதிய புத்தகத்தை தமிழாக்கமாக தங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மிக்க நன்றி. வணக்கம்.